நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசிபலன் சொல்லும் போது ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம சொல்றோம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள் நிலம் நீர் நெருப்பு மழை பெய்யறது வெயில் அடிக்கிறது அதிகமா வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்றோம் இது எல்லாமே தமிழ் புத்தாண்டியை அடிப்படையாக கொண்டது சித்ரா வைகாசி ஆணி அப்படின்னு அப்போ இங்கிலீஷ் வருஷம் இங்கிலீஷ் காலண்டது உலக பொதுமுறை ஆனா நம்ம பூமிக்கு எது ஒத்துவோம் நம்ம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும் எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டாக வச்சிருக்கிறாங்க தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம் அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாபு சூரிடம்னு பேரு அதை வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிறகு சித்திர ஒன்று இந்த சித்திர ஒன்று புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாபச வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சனி பயிற்சி வருது திருக்கணித பிரகாரம் அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாபசு வருடத்துல திருநள்ளாறு சனி பயிற்சி வாக்கியப்படி சனி பயிற்சி டிசம்பர் மாசத்துல வருது கார்த்திகை மாசத்துல வருது அதே போல கேது பயிற்சி குரு பயிற்சி மூன்று பயிற்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கோம் அப்போ இந்த மூணு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கண்ணியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார் அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார் அப்ப இந்த மூன்று கிரகங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன்கள் இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே ஃபர்ஸ்ட் ஜென்ரலான ஓபனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்கிறேன் உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம் தனித்தனியா பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி அன்பர்களே தமிழ் புத்தாண்டு துலாம் ராசியை பொறுத்தவரையில் இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பாக அமைகிறது துலாம் ராசியை பொறுத்தவரையில் எல்லாமே தடை நீக்கல் வைபவம் தான் முதல்ல அவங்க வீட்டில் ஒரு புண்ணியாக வாஜனம் பண்ணணும் முதல்ல அவங்க வீட்டில் ஒரு தீட்டுப்பட்ட வீடு எப்படி இருக்கும் அது போல துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை எல்லாமே தடைப்பட்டதாக உள்ளது ஒரு வீட்டில் ஒரு சுபத்தீட்டோ அல்லது ஒரு அசுபத்தீட்டோ வந்துட்டுனா பத்து நாளைக்கு வீட்டை விளக்கி வச்ச மாதிரி தான் விளக்கேற்ற முடியாது வழிபாடு செய்ய முடியாது பண்டிகை கொண்டாட முடியாது தவித்து போயிடுவாங்க ஆனால் மனசுலலாம் ஆசை இருக்கும் செய்யணும்னு போல் தீட்டுப்பட்ட வீட்டை போல் கடந்த ஆண்டுகளிலே துலாம் ராசி எதை எதையெடுத்தாலும் ஒரு தடை எதையுமே செய்ய முடியாத ஒரு தடை மனசு அப்படியே பத பதைக்கும் ஒரு மனசு வந்து ஒரு வேகமாக இருக்கும் ஆனால் எதையுமே செயல்படுத்த முடியாது உங்களுடைய சுறுசுறுப்புக்கும் உங்களுடைய வேகத்துக்கும் கால நேரம் உங்களை அப்படியே கட் ஒரு சேரில் உட்கார வச்சு ஒரு கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும் இப்படி இப்படி ஆசைங்க விட்றா நான் போய் பண்ணிட்டு வரலாம் கம்முன்னு உட்காரு அதே போல துலாம் ராசி என்பர்களே கடுமையான தடைகள் கால தடைகள் அந்த தடைகளை உடைக்க வேண்டும் துலாம் ராசியை பொறுத்தவரையும் எந்த விஷயம் எடுத்தாலும் ஒரு சின்ன குழந்தையா இருக்கலாம் ஒரு ஆரோக்கிய குறைவாக இருக்கலாம் சின்ன குழந்தைக்கு ஒரு உடம்பு சரியில்லாத விஷயமாக இருக்கலாம் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் குழந்தையா இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் எதை எடுத்தாலும் காரிய தடை செயல் தடைகள் அப்போ அந்த மாதிரியான காரிய தடைகள் செயல் தடைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் நான் இப்போதான் ஓப்பனிங்கில் சொன்னேன் ஜென்ரல் ஓப்பனிங்கில் சொன்னேன் இது தமிழ் புத்தாண்டு ராசி பலன் இந்த வருஷத்தில் மூணு பெயர்ச்சிகள் நடக்குது அந்த மூணு பெயர்ச்சிகளையும் உள்ளடக்கிய ராசி பலனாக இது இருக்கும் அப்போ ராகு பகவான் துலாம் ராசிக்கு ராகு பகவான் அஞ்சாம் பாவத்துல வரார் பதினொன்னில் கேது அதே போல ஆறாம் இடத்தில் மறையக்கூடிய சனி பகவான் இன்னும் சொல்ல போனா குரு பகவான் அவரு ஒன்பதுல வரப்போறார் அப்போ இந்த தமிழ் வருஷம் விஸ்வாபசு வருடம்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் வருஷம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே அற்புதமா இருக்கும் ராகு கேது உங்களுக்கு ஹெல்ப் செய்யலனாலும் அவங்க வந்து அஞ்சு பதினொன்னா இருக்காங்க அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க சப்போஸ் அவங்க ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு சொன்னாலும் அதே போல் சனி பயிற்சி அவங்க வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு அவங்க ஹெல்ப் பண்ணலாலும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் முழுவதும் இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதும் அடுத்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் வரையிலும் துலாம் ராசிக்கு தேவையானவற்றை கிட்ட இருந்து செய்ய போறாருன்னு அர்த்தம் இதை இப்படி கூட நான் மாத்தி சொல்றேன் துலாம் ராசி என்பர்களே நாள் வரையில் உங்களுக்கு மனசுக்கு என்ன தோணித்தோ உங்களுக்கு எது தெரியுமோ அதை வெளிப்படையாக அந்த விஷயத்த தொழில செய்துகிட்டு வந்தீங்க இப்போ எல்லாமே தடையாயி போச்சு எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில் வந்துட்டிங்க மனசு குடும்பம் எல்லாம் ஒரே குழப்பம் கவலையாக இருக்குது மனசு அடிச்சுக்கதை ஐயோ செய்ய முடியல வாழ்க்கை வீணாக போகுதே நேரம் வீணாக போகுதே கால நேரத்தை நம்மளால் திரும்ப அந்த வாலிப பருவத்தை சம்பாதிக்க முடியாதே உனமே பண்ணாமல் உக்காந்துட்டு கடவுளே உனக்கு கண் இல்லையா இப்படி புலம்புகின்ற துலாம ராசி அன்பர்களே உங்களுக்கு நல்ல கிட்ட இருந்து வழிகாட்டக்கூடிய ஒரு குரு கிடைப்பார் இதேனும் ஒரு குருவை நீங்க கட்டியமாக புடிச்சுக்கணும் துலாம் ராசி என்பர்களே உங்களுக்கு இருந்து வந்த எல்லா இடத்திலும் நீங்க வந்து அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அரசியலில் ஈடுபட்டிருக்கலாம் அமைச்சர்களாக இருக்கலாம் அதிகாரத்தில் இருக்கலாம் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் சின்னத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் மீடியா துறையில ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக அல்லது மீடியா துறையை சார்ந்த அந்த சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஆன்மீக பெரியோர்கள் மடாதிபதிகளாக இருக்கலாம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் அதே போல் உலகம் முழுவதும் நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் நீங்கள் யாராக இருந்தாலும் துலாம் ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே அங்க காரிய தடை செயல் தடை இருப்பது உண்மை உங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு எதுவும் நடக்கலை என்பதுதான் நிதர்சனமான உண்மை அப்போ அந்த தடை விலகக்கூடிய அற்புதமான வருஷமாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைகிறது துலாம் ராசி நேயர்கள் இந்த காரிய தடை விலகிச்சு அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு படிப்படியாக படிப்படியாக எல்லா விதமான முன்னேற்றங்களும் இருக்கும் அதோடு மட்டுமல்ல துலாம் ராசி என்பர்களே பல வருடங்களாக நடக்காத ஒரு விஷயங்கள் நடக்க போகுது பல வருடங்களாக அல்லது பல ஒரு பத்து நினச்சி இருக்கு அந்த மாதிரியான கூடாத விஷயங்கள் கூட கை கூடி வரக்கூடிய அற்புதமான கால நேரம் அதே போல வனங்காசு வருமானம் அதிகரிக்கும் பல வகையிலும் வருமானங்கள் வந்து சேரும் வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும் இன்னும் சொல்லப்போனால் துலாம் ராசியில ஒரு சில விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம் உங்களுக்கு அது உள்நாடோ வெளிநாடோ நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான் சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம் மேஜர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கலாம் மேஜர் ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கலாம் அது சம்மந்தமாக ஒரு முடக்கம் வீட்டிலே இருக்க வேண்டிய ஒரு தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான தொழில் முடக்கம் அல்லது ஆரோக்கிய முடக்கம் கூட வீட்டுக்குள்ளே கட்டி போட்டு முடக்கி வச்சிருக்கா அந்த முடக்கங்கள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி அன்பர்களே அதே போலத்தான் மறைமுகமான பிரச்சனைகள் செய்வினை கோளார்கள் இடதோஷங்கள் அப்ப இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு தடை நீக்கல் வைபவமாக ஆண்டாக அமைகிறது இனி நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை துலாம் ராசி விஷயங்கள் அவங்க பேசிட்டே போலாம் உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு எது நடக்கணும் என்ன தடை விலகணும் என்பதை உங்களுடைய பிறப்பூஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி